Hi friends, welcome to all. இந்த வீடியோ பார்க்கும் உங்கள் எல்லாரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத் மாவட்டத்தில் பிரயாக்ராஜ் மகா கும்பமேளா விழா நடக்குது. இந்த விழாவுக்கு இந்தியாவிலேருந்து ஆயிரக்கணக்கான அகோரிகள் அணிவகுப்பு நடத்திட்டு வந்துட்டுருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான், வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
Har Har Mahadev. Har Har Mahadev.
This video sponsor by Buymote online shopping app. உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மளிகை பொருட்களும் இந்த கிடைக்கும். மற்ற ஆன்லைன் தளங்களை விட உங்களுக்கு இங்கே ஃபைவ் டு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். சில குறிப்பிட்ட ப்ராடக்ட்டுக்கு குறிப்பிட்ட டேஸில் உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட ஆஃபர் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணுறேன், யூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.